இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நமது ஊர்ல ஒரு நல்ல பழமொழி உண்டு, பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, யாரு நாட்டை ஆழ்வான்னா ஒரு மன்னர் ஆழ்வார், நல்லவர்கள் வல்லவர்கள் ஆழ்வாங்க. அதே சமயத்தில் ஒரு பேய் வந்து அந்த அரசவையில் அந்த மன்னரோட சீட்டில் போய் உட்கார்ந்து ஆட்சியை நடத்தினா இந்த சாஸ்திரங்கள்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த தேவர்களை கடவுள்களை போற்றி போலக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஸ்திரங்கள். அதெல்லாம் என்ன பண்ணிருமா, தன்னுடைய வேலையை விட்டுட்டு என்ன பண்ணிருமா, பணத்துங்கிறதுக்கு போயிடணுமா. பணத்துங்கிறதுக்கு எங்கே போவோம், கள்ளத்தோட்டத்துக்கு போவோம். அது போல் பார்த்தீங்கன்னா சுடுகாடு போய் ஆரம்பிச்சிடும். ஸோ அது போன்ற ஒரு நிலைமை தான் சில மாதங்களுக்கு முன்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் இருந்துச்சு. அங்கே இந்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை நெறிப்படுத்தி சிறப்பாக செயல்படுத்துவதாக இல்லை என்பதால் வந்து பார்த்தீங்கன்னா தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எங்கேயுமே கட்டுப்பாடு கிடையாது. ஊழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக என்ன பண்ணுச்சு, எல்லா இடத்துலையும் நிறைந்துச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா இவர்களே ஊழல்வாதி தானே, இவர்களே எந்த அளவுக்கு என்ன பண்ண முடியும், கொள்ளை அடிக்க முடியும்னு அடிச்சாங்க. அதனால இவங்களுக்கு கீழே இருக்கவங்களும் என்ன பண்ணும்போது கொள்ளை அடிக்கும்போது இவங்களால கேட்க முடியுமா? அவன் கேட்பான்ல, நீ யோக்கியமா, நீ இவ்வளவு அடிக்கலான்னு சொல்லி கேட்கும்போது நம்மளால திருப்பி பேச முடியாது. ஸோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் என்ன பண்ணிச்சு, இந்த ஊழல்ங்கிறது கட்டுப்பாடற்று எல்லா இடத்துலையும் என்ன பண்ணிச்சு, கண்ணா பின்னான்னு பண்ணிச்சு, அலைஞ்சிச்சு. அதுல வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா இந்த புதியம்புத்தூர் அப்படிங்கிற பள்ளி. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த புயலை கிளப்புகின்ற புதியம்புத்தூர் பள்ளின்னு சொல்லி நம்ம நம்ம இப்போ அது சொல்கிறோம். காரணம் என்னன்னா, தோண்ட தோண்ட என்ன பண்ணிருக்குது, இந்த பிணக்குவியல் வருவது போல பார்த்தீங்கன்னா பண ஊழல் குவியல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ அங்கே இருக்கிற இந்த தலைமை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அவரும் லேசில் அதை விடுற மாதிரி தெரியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாயிருக்காரு. காரணம் இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நேரடியாக என்ன பண்ணல, தலைமை ஆசிரியர் வரல. இதுக்கு முன்னால் என்ன பண்ணியிருக்காரு, அதே ஸ்கூல்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக என்ன பண்ணியிருக்காரு, ஆசிரியராக ஒர்க் பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதவி தலைமை ஆசிரியராக ஒர்க் பண்ணி எல்லா அனுபவங்களும் பட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ப்ரொமோஷன் ஆகி வெள்ளாளமலை அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இன்னும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் தான் இருக்கும்போது திரும்ப என்ன பண்றாங்க, இவங்க தான் கூடுறாங்க, நீங்க வாங்க, நீங்க ஒர்க் பண்ண ஸ்கூலு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லி கூடுறாங்க. இவர் என்ன பண்ணிருக்கலாம், வேண்டாம் நான் வந்து வெள்ளாளமலையில போயிட்டேன், அங்கே இப்போ தான் சம்பளம் வாங்கினேன், நிம்மதியாக இருந்துட்டு போனு சொல்லி இருந்திருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் என்ன பண்ணுறாரு, இங்கே வராரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாம் தலைகீழ இருக்கு. இவர் நினைச்ச டெவலப்மெண்ட் எதுவுமே கொண்டு வர முடியல. இதுல தடையா இருக்கிறது யார் அப்படின்னா தாளாளரே இருக்காரு. பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நல்ல தலைமை ஆசிரியர் வரும்போது அவருக்கு கீழே ஒர்க் பண்ற ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, சிலவங்க என்ன பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணாம இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த தலைமை ஆசிரியர் தாளாளர்கிட்ட சொல்லுவார். இப்போ அவர் வந்து என்ன பண்ணுவார், மீட்டிங் போட்டு சொல்லும்போது எல்லாம் என்ன பண்ணுவோம், பிரச்சனை நல்லா செட்ரேட் ஆயிரும். அந்த தலைமை ஆசிரியர் என்ன பண்ணலாம், தான் நினைத்த பதி வேலை செய்யலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலை முற்றும் வேற மாதிரி இருக்குது. இங்கே தடையா இருக்கிறது யாரு, தாளாளர் இருக்காரு. அப்போ என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியல. சரி, குறைஞ்சபட்சம் தன்னோட சம்பளத்தையா வாங்கலாம்னு பார்த்தா அதையும் வாங்க முடியல. ஏழு மாசமா போட்டு என்ன பண்ணியாச்சு, இழு இழுன்னு இழுத்து அடிச்சாச்சு. இப்பந்தான் டைம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியாச்சு, தாளாளர் வெளியே போயாச்சு. இப்போ என்ன பண்றாரு, ஒவ்வொரு நாளா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைமை ஆசிரியர் என்ன பண்றாரு, தினசரி அந்த ஊரில் உள்ள வாட்ஸ்அப் குரூப்பில், ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன பண்ணுறாரு, தான் சந்தித்த இடர்பாடுகளை என்ன பண்ணுறாரு வாட்ஸ்அப்பில் போட்டுகிட்டே இருக்காரு. அதாவது மலை மாதிரி வந்து குவியுது. நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியல, கான்சன்ட்ரேட் பண்ணி வாசிக்க முடியல. வாசிக்கும் போது என்ன பண்ணுது, ஒரு சைடில் கொடை கொதிப்பாக இருக்குது, அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னா அடா பாவி இவ்வளவு அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தாங்கிட்டே இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுது, வேதனையாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முடிந்தவர்கள் அந்த தலைமை ஆசிரியரை தொடர்பு கொண்டு நிகழ்ந்தவற்றை என்ன பண்ணுங்க, கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, ஏற்கனவே இருந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அநியாயம் நடந்திருக்கு. அதற்கு முன்பு இருந்த ஆட்சியில் இருந்தவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஊரில் தான் இருக்காங்க. அவங்க கூட என்ன பண்ணல, ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்றாங்க. சரி, இப்படியா நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, உங்களுக்கு நாங்கள் துணையாக இருக்கிறோம், நீங்கள் ஊழலை கண்டுபிடிச்சிருக்கீங்க, கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம், முற்றிலுமாக விசாரணை நடத்தி என்ன பண்ண முடியும், தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற ஒரு அஷூரன்ஸ் கூட என்ன பண்ண முடியல, இதற்கு முன்னால் இருந்த ஆட்சியில் என்ன பண்ண முடியல, இருந்தவங்களால கொடுக்க முடியல. அப்போ எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. அதாவது வந்து அவருக்கு அந்த சொந்த ஊரும் கிடையாது, அவருக்கு அந்த ஸ்கூல் எக்கேடு கெட்டு போனான்னு சொல்லி என்ன பண்ணலாம், போயிடலாம். இன்னும் ரெண்டு மாதம் தான் என்ன பண்ணியிருக்கு, அவருக்கு வந்து பதவி இருக்குது. இப்போ என்ன பண்ணுவோம், இந்த மார்ச் மூணாம் தேதி எக்ஸாம் ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் அவருக்கு வரவே மாட்டார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, இப்போதைக்கு சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்கூலில் இதுவரைக்கும் தான் கைகள் கட்டப்பட்டிருந்ததிலிருந்து வெளியில வந்ததுனால அந்த தாளாளர் எதெல்லாம் தடை விதித்தாரோ அதெல்லாம் என்ன பண்றாரு, எடுத்து செஞ்சு கொண்டிருக்காரு. அதுல ஒரு பகுதியாக தான் என்ன பண்றாரு, அந்த ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து தலை ஓடு எதுவுமே போகாதனால அந்த தண்ணி வந்து விழுந்து என்ன பண்ணுது, அந்த காரைகள்லாம் கீழே உழ ஆரம்பிச்சிட்டோன்னே என்ன பண்றாரு, அதை கொத்தி பூசிட்டு இருக்காரு. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே வந்து அந்த புது பில்டிங் கட்டிட்டு இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல், நிறைய வந்து என்ன பண்ணுது, ஒரு அப்டக்கல்ஸ்லாம் கிடந்துச்சு. அதெல்லாம் என்ன பண்ணுறாரு, எடுத்து தூர வைக்கிறாரு. இதெல்லாம் எப்படி செய்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு தான் கை காசை போட்டு செஞ்சுட்டு இருக்காரு. தேவையே கிடையாது, எந்த தலைமை ஆசிரியரும் செய்ய மாட்டாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை ஆசிரியர் வந்து ரிட்டையர்ட் ஆக போறாரு, ஒரு ஆறு மாதம் இருக்குன்னா சத்தம் மூச்சு காட்ட மாட்டாங்க, ஒரு பைசா என்ன பண்ண மாட்டாங்க, கையில இருந்து போட மாட்டாங்க. அது போல பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், தனக்கு என்ன பெனிஃபிட் வர வேண்டியிருக்கோ என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்படி எதுவும் செய்யாம தன்னுடைய கை காசை போட்டு செஞ்சுட்டு இருக்காரு. எதுக்கு தான் கை காசை போடணும்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஒன்றும் இல்லை, இவர் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கின்ற நீதிபதி முருகையாட்ட என்ன பண்றாரு, எழுதி கொடுக்குறாரு, இவ்வளோ வேலைகள் இருக்குது, இவ்வளோ பணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கு ஸ்கூல் சார்பாக வெளியில வந்து கடனாக கொடுக்க வேண்டியிருக்கு, அதை கொடுக்கணும், அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, சைன் பண்ணுங்க. தலைமை ஆசிரியர் தாளாளர் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவோம், கையெழுத்து போட்டால் தான் எடுக்க முடியல என்ன பண்றாரு, பெட்டிஷன் கொடுக்காரு. அது போல் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வளாகம் வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது, அந்த கிரவுண்டெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, எல்லாம் என்ன பண்ணுது, புதர்கள் அடைந்து கிடக்குது, வெளியிலேருந்து என்ன பண்ணுவாங்க, பசங்க வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு வராங்க, அதனால பார்த்தீங்கன்னா நீட்டாக வைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, கேட்குறாரு. அவரும் என்ன பண்ணோம், அவரும் ஒரு ரிட்டையர்டு மேஜிஸ்ட்ரேட் தான், அவர் என்ன பண்ணலாம், கையெழுத்து போடலாம். ஆனால் என்ன பண்ணுறாரு, இப்போ தான் அதுக்கு என்ன பண்ணுறாரு, ஒரு ஆள் தடையாக வந்து நிற்காரு. யாருன்னா பழைய தாளாளர் சந்துருமணி என்ன பண்றாரு, தன்னுடைய சுய வேலைகளை சுய ரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இருக்கிற தாளாளருக்கு என்ன பண்றாரு, லெட்டர் எழுதுறாரு, எக்காரணத்தை கொண்டு நம்ம கூட நீங்க வந்து காசை கொடுக்க கூடாது. எவ்வளவு வன்மம் பாருங்க மனசுல. எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு ஒரு கண்ணாவது போகணும்னு சொல்லி என்ன பண்றாரு, எவ்வளவு நல்ல மனசு பாருங்க. இது போன்ற நபர்களை வந்து என்ன பண்றாங்க, தாளாளராக வச்சு இந்த பள்ளிக்கூடங்கள் வந்து தளர்த்தி வரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, நினைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம் பாருங்க. ஸோ அதையும் மீறி என்ன பண்றாரு அந்த தலைமை ஆசிரியர் இன்னும் போராடிட்டு இருக்காரு. காவல்துறையிலையும் அவர் மேல வழக்கு இருக்குது, அதே என்ன பண்ணல, என்ன செட்டரேட் பண்ணல, அவர் கொடுத்ததுக்கும் என்ன பண்ணல, என்ன வந்து சிஎஸ்ஆர் போடல, யாருமே என்ன பண்ணல, அவருக்கு உதவி செய்யறது போல. ஆனாலும் அவர் நிச்சயமாக நீதி வெல்லும் என்று இன்று வரை தன்னுடைய நிலையிலே என்ன பண்றாரு, ஸ்ட்ராங்கா நின்றுட்டு இருக்காரு. இன்று மாலை வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஐயா ஜோதிமணி தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அங்கேயும் அவரை அழைத்திருக்காங்க. அங்கேயுமே என்ன பண்ண போறாங்க, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல போறாங்க. சொல்லி என்ன பண்ண போறாங்க, பெட்டிஷனை கொடுக்க போறாங்க. ஆனா நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது பாத்தீங்கன்னா மில்லியன் டாலர் கேள்விக்குறி. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா இவர்கள் தற்காலிகமான ஒரு நிர்வாகம் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆளும் கட்சி பின்புலம் உள்ள ஒரு முன்னாள் தாளாளர் மீது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா, அது போல பார்த்தீங்கன்னா இந்த எல்லா செலவு பண்ண விஷயத்துக்கெல்லாம் வந்து சைன் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அவருக்கு வந்து பணத்தை கொடுப்பாங்களா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலே கேள்விக்குறிதான். ஆனாலும் இருப்பவர்கள் இருவருமே நீதிபதிகள். நீங்கள் நீதிக்கு மட்டும்தான் தலை வணங்க வேண்டும், எந்த மிரட்டல்களுக்கும் அடிபணியக்கூடாது, எந்த பயமும் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா வந்து அரசாங்கம் உங்க பின் பின்னால் இருக்குது, காவல்துறை எங்க பின்னால் இருக்குது. ஸோ எனவே அநீதி இழைக்கப்பட்ட அந்த தலைமை ஆசிரியருக்கு உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையில் அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன பண்ணணும், முதல்ல சிஎஸ்ஆர் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் கையிலிருந்து போட்டு செலவு பண்ண எல்லா பணத்தையும் என்ன பண்ணணும், கண்டிப்பாக அவருக்கு கொடுத்துடணும். அதுபோல் இன்னும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரெக்ரூட்மெண்ட் கேட்டிருக்காரோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், சைன் பண்ணி இந்த புதியம்புத்தூர் தி ஜான் பேப்டிஸ்ட் ஸ்கூலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், டெவலப் பண்ணணும். காசு இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா என்ன பண்ணுறாங்க பேங்க்ல இருக்குது அப்படின்றாங்க. ஸோ எந்த தயக்கமும் இன்றி தயவு செய்து செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே இன்னொன்னே நான் கவனத்தில் கொண்டு வரேன். இந்த தலைமை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு திறமையான தலைமை ஆசிரியர். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து ஏழு வருஷமா என்ன பண்ணல, பதவி உயர்வு கொடுக்காம என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க. அந்த பள்ளிக்கூடத்துல வந்து வேக்கண்ட் இருக்கு, தலைமை ஆசிரியர் இல்ல, கொடுத்துருக்கலாம், கொடுத்துருந்தா என்ன பண்ணிருக்கலாம், கண்டிப்பா என்ன பண்ணிருக்கலாம், மூணு வருஷத்துல என்ன பண்ணிருப்பாரு, அட்டகாசமா ஸ்கூல்ல ரெடி ரெடி பண்ணிருப்பாரு. ஆனா கொடுக்காம என்ன பண்ணிருக்கு, காலதாமதம் பண்ணி கடைசியா ரிட்டையர்டா இருக்கு ரெண்டு வருஷம் முன்னால என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. ஆனாலும் என்ன பண்றாரு, சிறப்பா செயல்படுறாரு. இப்போ பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்றாரு, அதாவது தமிழில் வந்து எழுதுவது எப்படி, இங்கிலீஷ்ல எழுதி எழுதுவது எப்படி, பேசுவது எப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, ஒரு அவரே வந்து உட்கார்ந்து எழுதி ஸ்பான்சர் பிடிச்சி சில புக்லாம் வெளியிட்டிருக்காரு. ஸோ இது வந்து நிச்சயமாக நமது திருமண்டல பள்ளிகளில் இருக்கின்ற மாணவ மாணவியருக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நான் சொல்றேன், ஒரு நைன்த்து இல்லை டென்த்து லெவன்த்து படிக்கிற பசங்க கூட பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பண்ணல, தமிழ் ஒழுங்கா எழுத தெரியல, லேட்டாக வருவான். நாளை முதல் லேட்டாக வர மாட்டேன்னு எழுதுன்னு சொல்லி நான் எழுதுவேன், அவன் எழுதுவான், நாளை முதல் லேட்டாக வர மாட்டேன்னு எழுதுவான். ஸோ இந்த லெவலில் தான் இருக்கானுங்க. தமிழே இந்த நிலைமையில இருந்துன்னா இங்கிலீஷ் எந்த நிலைமையில இருப்பான் அப்படிங்கிறது உங்களுடைய யூகத்துக்கே விட்டுறேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகங்களை கண்டிப்பாக திருமண்டல அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளிகளுக்கும் விநியோகம் செய்து, அதாவது எந்த ப்ராஃபிட்டும் இல்லாமல் அந்த அசல் தொகையை மட்டும் என்ன பண்ணணும், கொடுத்து என்ன பண்ணணும், பயன்படுத்த வேண்டும். நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஆட்சி அமைந்தால் இது போன்ற தலைமை ஆசிரியர்கள் ஓய்வு பெற்ற உடனே அவங்கள அப்படியே வீட்டுக்கு அனுப்பாமல், இப்போ இதே மாதிரி நம்ம நிறைய தலைமை ஆசிரியர் இருப்பாங்க, வீட்டில் சும்மா தான் உட்காந்துருப்பாங்க. அவங்கள எடுத்து என்ன பண்ணணும்னா நம்ம திருமண்டல் பள்ளிகளுக்கு என்ன பண்ணணும், பயன்படுத்தணும். இப்போ ஒரு மேனேஜர் இருக்காருன்னா என்ன பண்ண முடியாது, அவரால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்ஸ்லையும் போய் என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. ஸோ என்ன பண்ணணும், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் குழுவை வச்சுட்டு அவங்கள என்ன பண்ணணும், ஒரு அஞ்சு பேரை வச்சு என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஸ்கூலாக அனுப்பி ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு ஸ்கூலில் என்ன பண்ணணும், விசிட் பண்ணாலே போதும். அழகாக என்ன பண்ணலாம், அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணலாம், அதுபோல் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டெவலப் பண்ணலாம், அதுபோல் ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் தமிழ் எல்லாமே என்ன பண்ணலாம், டெவலப் பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு நிர்வாகம் அமைந்தால் என்ன பண்ணும், இவருடைய திறமைகள் பயன்படுத்தப்படும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்படி பயன்படுத்தும் போது நூற்றுக்கு நூறு நமது திருமண்டல பள்ளிகள் தமிழகத்திலே நம்பர் ஒன் பள்ளியாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே எந்த நோக்கத்திற்காக தியாகத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதோ இந்த திருமண்டல பள்ளிகள், அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் நிச்சயமாக நல்லவர்கள் பதவிக்கு வர வேண்டும். அப்படி வந்தால் மட்டுமே இது போன்ற ஊழல்கள் முற்றுமாக வேறறுக்கப்படும், இருக்கின்ற பள்ளிகள் மேம்படுத்தப்படும், புதிய பள்ளிகளும் நமது திருமண்டலத்திலே நிறுவப்படும். அது போன்ற ஒரு நல்ல நாள் வர வேண்டும் என்றால் நல்லவர்கள் பதவிக்கு வர வேண்டும். அதுபோன்று நடக்கின்ற ஒரு நல்ல நாள் நமது திருமண்டலத்துக்கு நிச்சயமாக ஒரு திருநாள். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க. இல்ல.